ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி வெல்லும். 2006 வெற்றி நாம தான், நமது தான். என்னுடைய இந்த நம்பிக்கைக்கு ஆணிவேர் தான் நீங்க. களத்தில் நாம கொடுக்க போற உழைப்பு தான் நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய போகுது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு ஆணவத்தில் பேசுறவன் இல்லைன்னா, எத்தனை படைகள் வந்தாலும், அவங்க எத்தனை எத்தனை பெரிய திட்டங்கள் வந்தாலும் அவங்களோட வியூகங்களை முறியடிக்கிற கலைஞருடைய படை என்கிட்ட இருக்கு என்ற நெஞ்சுரத்துல தான் நான் நம்பிக்கையோடு பேசுறேன். உங்களுடைய உழைப்பை 50 ஆண்டுகளா கூட இருந்து பார்க்கிறவன் தான். தேர்தல் வந்துட்டா இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறவன் தான் கருப்பு சிவப்பு தொண்டை. அசூர உழைப்பை கொடுத்து வெற்றியை எட்டி பறிக்கிறவன் தான் திமுக காரன். கொள்கை உழைப்பிலும் சரி, கொள்கையை வென்றெடுக்கக்கூடிய உழைப்பை கொடுக்கறதும் சரி, நமக்கு நிகர் யாரும் கிடையாது. 1957 இருந்து 2024 வரை தேர்தல் களத்துல நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே கிடையாது. இமயமலை போன்ற தலைவர்களிலிருந்து எத்தனையோ பேரை நம்மளை எதிர்க்காங்க. எதிரில் நின்னவங்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த இயக்கம் மட்டும் எப்பவும் உறுதியா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது எப்பவும் மக்களோட இருக்கக்கூடிய இயக்கம். வெற்றி கிடைச்சிட்டா ஆடவும் மாட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டா தோண்டு போய் மூலையில உட்கார்ந்துட மாட்டோம். நம்முடைய பெரிய பலமே நம்ம கட்சியுடைய அமைப்பு முறை தான். பேரறிஞர் அண்ணா உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி காத்த அமைப்பு என்ற முறை தான் நம்மோடது. அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் உறுதியாக சொன்னார், இந்த கருணாநிதியின் கதை முடிஞ்சாலும் திமுகவின் கதை முடியாது. அந்த அளவுக்கு திமுகவுடைய உட்கட்டமைப்பு மிக மிக வலிமையானதுன்னு சொன்னார். அதனால எத்தனையோ முறை நம்முடைய இன பகைவர்கள் உழைந்தது திமுக குதூகலமாக இப்படி சொன்னவங்க காலத்திலெல்லாம் அவங்க தான் காணாம போயிருக்காங்க தவிர திமுக அழியல. இன்னைக்கு வர தமிழ்நாட்டினுடைய முதன்மையான இயக்கமாக இந்தியாவிலேயே 75 ஆண்டு காலை கடந்த ஒரே மாநில அரசியல் கட்சியா அதே வலிமையோடு வீரியத்தோடு இருக்கிறோம்.